அன்பிற்குரிய என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் திருப்பாடல் 52 எடுத்து வாசிப்போம். இந்த திருப்பாடல் தீயவனை பற்றி நமக்கு சொல்லுகின்ற ஒரு திருப்பாடல். தீயவன் எப்படி நல்லவர்களை துன்புறுத்துகிறான்? குறிப்பாக ஆசிரியர் அந்த தீயவனுடைய தீய செயல்களை சுட்டிக்காட்டி அவனுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும் என எடுத்து கூறுகின்றார். இந்த தீயவன் யார் என்பது நமக்கு இந்த பாடலிலே முன்னுரையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அகிமெலேக்கின் வீட்டுக்கு தாவீது போனார் என்று ஏதோமியன் தோயேகு சவுலுக்கு செய்தி கொடுக்கிறான். சவுலிடம் தாவீதை காட்டி கொடுக்கிறான். அந்த மனிதன் தோயேகு. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அந்த எதிரியை குறித்து பாடப்பட்ட ஒரு பாடல். தீயோனுக்கு எதிராக புனையப்பட்ட ஒரு பாடல் இது. இந்த தனிப்பட்ட மனிதனையும் இது குறிக்கலாம், அல்லது ஒரு குழுவை கூட குறிக்கலாம். சில தீயவர்கள் குழுவாக செயல்படுவார்கள் நல்லவர்களுக்கு எதிராக. அதை கூட இந்த பாடல் குறிக்கலாம். ஆனால் பொதுவாக தீயவர்களுக்கு எதிராக எழுதப்பட்ட ஒரு பாடல் இது. இந்த பாடலிலே நாம் தீயவர்களுக்கு நடக்கப் போகின்ற அந்த இறுதி கால முடிவை பற்றி தெளிவாக அறிந்து கொள்கின்றோம். வாருங்கள், நாம் இப்பொழுது இந்த திருப்பாடலுக்குள் செல்வோம். முதல் வசனம், வலியோனே தீமை செய்வதில் ஏன் பெருமை கொள்கின்றார்? வலியோனே என்றால் தீயோனே, கொடுமை செய்கின்றவனே, எப்பொழுதும் தீய எண்ணங்களை கொண்டவனே, தீமையையே செய்ய நினைக்கின்றவனே, வலியோனே தீமை செய்வதில் ஏன் பெருமை கொள்கின்றாய்? சில சமயங்களிலே தீமை செய்த பிறகு அவர்கள் பெருமையோடு பேசுவார்கள். நான் இதை செய்தேன், அதை செய்தேன், நான் இதை அழித்தேன், கொன்றேன் என்றெல்லாம் பெருமை பேசுகிறார்கள். அந்த பெருமை பாராட்டுதல் என்பது கடவுளுக்கு பிடிக்காத ஒன்று. குற்றத்தை செய்துவிட்டு குற்றத்தை பற்றி பெருமையோடு 4 பேரிடம் பேசுவது இன்னும் அதிகமாக அவர்கள் பாவம் செய்கிறார்கள். அதை உணராமலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது வேதனைக்குரிய ஒரு விஷயம்தான். இறைவனின் பேரன்பு எந்நாளும் உள்ளது. கேடு விளைவிக்க நீ திட்டமிடுகின்றாய். கேடு விளைவிக்க திட்டமிடுதல். யாரை துன்புறுத்தலாம், யாருடைய பணத்தை சுரண்டலாம், எந்த ஏழையை போய் துன்புறுத்தலாம், இப்படி அவர்கள் தீமையை செய்வதிலே திட்டமிடுகிறார்கள். உனது நா தீட்டிய கத்தி போன்றது. உனது நா தீட்டிய கத்தி போன்றது. வஞ்சகத்தில் தேர்ந்தோன் நீ அன்றோ. அதாவது இந்த தீமையை செய்வதிலேயே வல்லவனாக இருக்கிறான். அதிலேயே அவன் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். தீமை செய்வதிலேயே அவனுடைய வாழ்க்கை இருக்கிறது. நன்மை செய்வதை விட தீமை செய்வதையே விரும்புகின்றாய். உண்மை பேசுவதை விட பொய் பேசுவதையே விரும்புகின்றாய். நன்மை தீமை, உண்மை பொய், இப்படி எதிர்பதமான வார்த்தைகள் நாம் பார்க்கிறோம். அவன் நன்மையை செய்யாமல் தீமை செய்து கொண்டிருக்கிறான். அவனுடைய எண்ணம் முழுக்க முழுக்க தீமைதான். உண்மை என்பது அவன் பேசவே மாட்டான். எப்பொழுதுமே பொய் தான் பேசுவான். பொய்யை விரும்புகின்ற ஒரு மனிதர். நரம்பில்லா நாவுடையோனே, அதாவது ஏமாற்றத்தை செய்கின்றவனே, பிறரை ஏமாற்றுகிறவனே, ஏமாற்றும் வேலையை ஒவ்வொரு நாளும் செய்கின்றவனே, நரம்பில்லாத நாவுடையோனே, நீ விரும்பும் சொற்கள் அனைத்தும் கேடு விளைவிப்பனவே. ஆகவே கடவுள் உன்னை என்றும் மீளாதபடி நொறுக்கி விடுவார். உன்னை தூக்கி எறிவார். கூடாரத்தினின்று உன்னை பிடுங்கி எறிவார். உன் உயிர் வாழ்வோரின் உலகினின்று உன்னை வேரோடு களைந்து விடுவார். இந்த வசனத்தில 4 முறை தீயோனுக்கு எதிராக நடக்கப் போகிற அந்த வாழ்க்கை நிலையை பற்றி ஆசிரியர் சொல்லுகிறார். கடவுள் உன்னை என்றும் மீளாதபடி நொறுக்கி விடுவார். அதாவது நிர்மூலமாக்கி விடுவார். உன்னை ஒன்றுமில்லாமல் செய்து விடுவார். உன்னை தூக்கி எறிவார். கூடாரத்தினின்று உன்னை பிடுங்கி எறிவார். உயிர் வாழ்வோரின் உலகினின்று உன்னை வேரோடு களைந்து விடுவார். அதாவது இந்த உலகில் நீ வாழ முடியாது. இந்த உலகிலே வாழ நினைக்கலாம், திட்டமிடலாம், தீமையை செய்துவிட்டு மகிழ்ச்சியோடு மனமதியோடு வாழலாம் என நினைக்கலாம். ஆனால் அது அதிக நாட்கள் நீடிக்காது. கடவுள் அந்த நாட்களுக்கு முடிவு கட்டுவார் என்பதை அழுத்தமாக இந்த வரி நமக்கு எடுத்துரைக்கிறது. நேர்மையாளர் அதன் கடுமையைக் கண்டு திகில் அடைவர். மேலும் உன்னை எள்ளி நகையாடி கூறுவர். நேர்மையாளர்கள், உண்மையை கடைபிடிப்பவர்கள், ஆண்டவரோடு இருப்பவர்கள், அவர்கள் இந்த தீயவர்களுடைய அந்த முடிவை பார்த்து பிறகு எள்ளி நகையாடுவார்களாம். அவர்களை ஏளனமாக பேசுவார்களாம். என்ன பேசுவார்கள்? அடுத்த வரியில் நாம் பார்க்கிறோம்.
இதோ பாருங்கள், இவன் தான் கடவுளை தன் புகலிடமாய் கொள்ளாதவன். அதாவது கடவுளை நம்பாதவன், கடவுள் நம்பிக்கை அற்ற ஒரு மனிதன், கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவன், கடவுள் புகலிடம் என முழுமையாக அவன் ஏற்று வாழாதவன், தன் செல்வ பெருக்கில் நம்பிக்கை வைத்தவன். அதாவது செல்வந்தான் தெய்வம், செல்வம் காப்பாற்றும், செல்வம் இருந்தால் மகிழ்ச்சியோடு இருப்பேன், நிம்மதியோடு இருப்பேன், பல்லாண்டுகள் வாழ்வேன், அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்திலே வாழ்கின்ற ஒரு மனிதன். இவன்தான் கடவுளை தன் புகலிடமாய் கொள்ளாதவன், தன் செல்வ பெருக்கில் நம்பிக்கை வைக்காதவன், அழிவு செயலையே புகலிடமாய் கொண்டவன். அந்த செய்கிற அந்த செயல் தீய செயல், அந்த செயலையே புகலிடமாக கொண்டு வாழ்கின்றவன். அந்த தீய செயல் தன்னை காப்பாற்றும், தனக்கு நிலையான வாழ்வு கொடுக்கும், என்றும் அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் என நம்பியவன். இப்படி நம்பிய அந்த மனிதனை பார்த்து நல்லவர்கள் கேலி செய்வார்களாம், நல்லவர்கள் எள்ளி நகையாடுவார்கள், நேர்மையாளர்கள் அவர்களை பார்த்து எள்ளி நகையாடுவர் என்று சொல்லப்படுகிறது. நானோ, இந்த ஆசிரியர் சொல்லுகிறார், நானோ எப்படி இருப்பேன் என்றால், கடவுளின் இல்லத்தில் பச்சை ஒலிவ மரக்கன்று போல் இருக்கின்றேன். பச்சை ஒலிவ மரக்கன்று அப்படி என்றால் நான் செழுமையோடு இருப்பேன், வளமையோடு இருப்பேன், மகிழ்ச்சியோடு இருப்பேன், நிறைவோடு இருப்பேன். இங்க ஒரு வேறுபாடு காட்டுகிறார் ஆசிரியர். தீயவனுக்கு ஏற்படுகிற அந்த அழிவையும் தனக்கு ஏற்படுகின்ற ஒரு செல்வத்தையும் ஒரு செல்வாக்கையும் அவர் குறிப்பிட்டு சொல்லுகிறார். தீயவர்களுக்கு அழிவு வரும், ஆனால் நல்லவர்களுக்கு அழிவு என்பது வராது. ஏனென்றால் அவர்கள் ஆண்டவரை புகலிடமாக கொண்டு வாழ்கின்றவர்கள். நானோ பச்சை ஒலிவ மரக்கன்று போல் இருக்கின்றேன். அதை அவர் அழுத்தமாக சொல்லுகிறார். இப்பொழுது நான் எப்படி இருக்கிறேன் என்று சொன்னால், நான் பச்சை ஒலிவ மரக்கன்று போல செழுமையாக வளமையாக ஆண்டவருடைய பாதுகாப்பிலே இருக்கிறேன், ஆண்டவருடைய அரவணைப்பிலே இருக்கிறேன். ஆகவே தீயோனே, நீ நினைத்தாய் நீ வாழலாம் என, ஆனால் ஆண்டவர் உனக்கு முடிவு கட்டிவிட்டார், நீ வாழ முடியாது. நான் பச்சை ஒலிவ மரக்கன்று போல மகிழ்ச்சியாக நிறைவோடு இருக்கிறேன் என்று பெருமையோடு பேசுகிறார். கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அந்த பேரன்பு என்றால் உடன்படிக்கையினுடைய பண்பு, ஹெசட் எபிரேய மொழியில. அந்த கடவுளுடைய பேரன்பிலே நான் நிலையாக நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அந்த அன்பிலிருந்து என்னை எதுவும் பிரிக்க முடியாது. கடவுளுடைய அன்பிலே நான் இருப்பதனால் நான் எப்பொழுதும் நிறைவாகவே இருக்கிறேன். இறுதி வசனம், கடவுளே, நீர் இவ்வாறு எனக்கு செய்துள்ளதால் உமக்கு என்றென்றும் நன்றி கூறுவேன். அந்த பச்சை ஒலிவ மரக்கன்று போல் கடவுள் வைத்துள்ளதால் ஆசிரியர் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, நீர் எனக்கு செய்துள்ள நன்மைகளுக்காக நான் நன்றி சொல்லுகிறேன், நான் உம்மை புகழ்கிறேன், ஆண்டவரே நீர் எப்பொழுதும் வாழ்த்தப் பெறுவீராக என்று கடவுளை போற்றுகிறார், நன்றி சொல்லுகிறார். உம் அன்பரின் முன்னிலையில் உம் பெயர் மீது நம்பிக்கை கொள்வேன், இதுவே நன்று. இறுதியாக ஆண்டவருடைய பெயர் மீது நம்பிக்கை கொள்வதாக சொல்லி இந்த பாடல் ஆசிரியர் திருப்பாடலை நிறைவு செய்கின்றார். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே, தூய ஆவியே, உம்மை போற்றுகிறோம். நீர் எப்பொழுதும் எங்களோடு இருக்கிறீர். ஆண்டவரே, நேர்மையாளருக்கு நீர் நிச்சயமாக பரிசு கொடுப்பீர். நேர்மையாளர்கள் துன்புற்றாலும் இறுதியிலே அவர்களுக்கு நல்வாழ்வு கொடுப்பீர் என்பதை இந்த திருப்பாடல் வழியாக அறிந்து கொண்டோம். ஆண்டவரே, தீமை செய்பவர்களை நீர் தண்டிப்பீராக. ஆண்டவரே, இந்த உலகிலே இருக்கிற அனைத்து அநீதிகளையும் அனைத்து ஆண்டவரே உமக்கு எதிரான செயல்களையும் போக்கி நீர் உமது ஆட்சியை நிறுவுவீராக. ஆண்டவரே, உமது இறை அரசை ஏற்படுத்துவீராக. ஆண்டவரே, நல்லவர்களுக்கும் நேர்மையாளர்களுக்கும் நடக்கின்ற அநீதிகளையெல்லாம் கண்டிப்பீராக. ஆண்டவரே, பாவிகள் மனம் திரும்ப உமது இரக்கத்தை பொழிவீராக. ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் நன்மை செய்து வாழ எங்களை ஆசீர்வதித்தருளும். உண்மையோடும் நீதியோடும் வாழ எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் உமது பராமரிப்பிலே இருக்கிறோம். நீரே எங்கள் புகலிடம், நீரே எங்கள் அரண், எங்கள் கோட்டை. நாங்கள் உம்மையே என்றும் நம்பி வாழ எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமென எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.